நினைக்கும் இடத்தில் எல்லாம் வாஷிங் மிஷினை வச்சிடாதீங்க, அசால்ட்டா இருந்தால் நடப்பதை பாருங்க. வீட்டில் நமக்கு தோன்றும் இடத்தில் வாஷிங் மிஷினை வைப்பதற்கு இடம் ரெடி பண்ணிடுவோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று நாம் நினைப்போம். ஆனால் அதில் பல விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது. வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பொருட்கள் எந்த திசையில் இருக்க வேண்டும், எந்த விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் வாஸ்து முறையில் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதுபோலவே நம்முடைய வீட்டில் இருக்கும் வாஷிங் மிஷினுக்கும் வாஸ்து விதிகள் இருக்கின்றன என்பது பலருக்கும் தெரியாது. வாஷிங் மிஷினை தவறான திசையில் வைத்தால் குடும்பத்தில் சறுக்கல்கள், உடல் நல பிரச்சனைகள், தொழிலில் நஷ்டங்கள் ஆகியவை ஏற்படலாம். நேர்மறை ஆற்றலை அதிகரித்து குடும்ப நலனை காக்க வாஷிங் மிஷினை தென்கிழக்கு திசையில் வைப்பது சிறந்தது. அது முடியாவிட்டால் வடமேற்கு திசை அல்லது மேற்கு திசையும் ஏற்றதாக கருதப்படுகிறது. ஆனால் வடகிழக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு திசைகளில் வாஷிங் மிஷினை வைப்பது தவிர்க்கப்பட வேண்டுமா? அப்படி வைத்தால் சண்டை சச்சரவுகள், தொழிலில் தடைகள், பண கஷ்டம், மரியாதை இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாஷிங் மிஷினில் அழுக்கு துணிகளை நீண்ட நேரம் வைப்பது, குறிப்பாக இரவு முழுவதும் ஊற வைப்பது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்குமா? இதனால் சிறிய கருத்து வேறுபாடுகள் கூட பெரிய சண்டைகளாக மாறிவிடுமா? அழுக்கு துணிகளை உடனே துவைக்க வேண்டும். குளியலறையில் போட்டு வைப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். துணிகளை துவைக்கும் நாட்களிலும் வாஸ்து விதிகள் இருக்கின்றன. திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் துணி துவைப்பது நல்லது. இது செல்வத்தை அதிகரித்து மன அமைதியை தருமா? வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் துணி துவைப்பது லக்ஷ்மி, விஷ்ணு மற்றும் சனி பகவான்களுக்கு ஒவ்வாததாக கருதப்படுகிறது. அப்படி செய்தால் குடும்பத்தில் இன்னல்கள் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா? அதேபோல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலும் துணிகளை துவைக்க கூடாது. இது லக்ஷ்மி தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்தும் என்றும் வாஸ்து கூறுகிறது. துணிகளை துவைக்க சரியான நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரை. இரவில் துணிகளை துவைத்தால் பண கஷ்டமும் மனநல பாதிப்பும் வருமா? வாஷிங் மிஷினை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். குறிப்பாக லிக்விட் ஊற்றும் பகுதியை மாதத்திற்கு ஒரு முறை எடுத்து சுத்தம் செய்தால் உப்புக்கரை படிந்து பழுதடைவது தவிர்க்கப்படும். பகல் நேரங்களில் வாஷிங் மிஷின் கதவை திறந்து வைப்பது உள்ளே வாடை வராமல் காக்கும். வாஷிங் மிஷினில் இருக்கும் அழுக்குகளை அடிக்கடி சுத்தம் செய்வது அதன் ஆயுளை நீட்டிக்கும். வாஸ்துப்படி சரியான திசையில் சுத்தமாகவும் நேர்மறை ஆற்றலோடும் வாஷிங் மிஷினை வைத்தால் குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியம், வளம் அனைத்தும் நிலைத்து நிற்கும்.